வெள்ளத்தில் காத்த கோவில்கள் அரசுக்கு முக்கிய கோரிக்கை. தமிழகத்தின் பரபரப்பான கோவில்கள் மற்றும் அவற்றின் பாதுகாப்பு பற்றிய கருத்துக்களுடன் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் திருப்பாவை முறையில் ஒரு கடுமையான அறிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த அறிக்கையில் அவர் தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களை பாதுகாக்கும் நடவடிக்கைகள் குறித்து கூறியுள்ளார். இயற்கை சீற்றங்களின் பாதிப்பு. தமிழகத்தில் பல கோவில்கள் இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்டுள்ளன. கடந்த வாரம் பெய்த கனமழையின் காரணமாக சில கோவில்களில் மழைநீர் புகுந்து அவற்றின் அமைப்புகளை சீரழித்துள்ளது. உதாரணமாக சங்கரன் கோவில் மற்றும் விருதுநகர் ஸ்ரீவில்லிபுத்தூர் என பல இடங்களில் மழைநீர் கோவில்களின் உள்வரிசையில் புகுந்து பக்தர்களுக்கு மிகவும் அவல நிலையை ஏற்படுத்தியுள்ளது. இதில் பக்தர்கள் மழை நீருக்குள் நின்று தரிசனம் செய்யும் நிலை ஏற்பட்டு கோவில்களின் பாரம்பரிய அமைப்புகளும் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளன. கோவில்களின் பழமை மற்றும் பாதுகாப்பு. தமிழகத்தில் கோவில்கள் இந்தியா முழுவதிலும் தனித்துவமான சிற்ப கலை மற்றும் வரலாற்று பாரம்பரியத்தை கொண்டுள்ளன. நம் முன்னோர்கள் கற்பனை செய்த கோவில்கள் சிற்பத்தால் அலங்கரிக்கப்பட்டவை. அவை மிகவும் முக்கியமான கலாச்சாரத் தன்மையை கொண்டவை. ஆனால் இந்த கலாச்சார மதிப்புகளுக்கு நேரிடும் ஆபத்துகள் அதிகரித்து வருகின்றன. காரணம் இயற்கை சீற்றங்களின் தாக்கம். மழைநீர் தேங்குவதால் பழமையான கோவில்களின் சுவர்கள் உடைக்கப்படுகின்றன. இது கோவில்களின் அழகு மற்றும் பாரம்பரியத்துக்கு பிதற்றாகிறது. அறநிலையத்துறை குறைபாடுகள். அறநிலையத்துறை நிர்வாகத்தின் அலட்சியத்தை குறை செய்து காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவருடைய அறிக்கையில் கூறினார். அவர் இயற்கை சீற்றங்களின் போது கோவில்கள் பாதுகாக்கப்படாததுடன் முன்னேற்பாடுகள் எடுக்கப்படவில்லை என்று கவலை தெரிவித்தார். குறிப்பாக மழைக்காலங்களில் நீர் மேலாண்மை குறித்த திட்டங்கள் இல்லாததால் பல கோவில்களில் நீர் தேங்கி நிற்கிறது. தஞ்சாவூர் சக்கராப்பள்ளி சக்கரவாகேஸ்வரர் கோவில் போன்ற கோவில்களில் மழைநீர் கருவறையை எட்டும் அளவுக்கு தேங்கி நிற்கின்றது. குளங்கள் மற்றும் நீர்வள மேலாண்மை. தமிழகத்தில் ஒருநாள் கோவில்கள் சுற்றி அமைக்கப்பட்ட குளங்கள் தற்போது காணாமல் போயுள்ளன. இவை அறநிலையத்துறையின் நிர்வாகக் குறைகளை காரணமாக கூறப்படுகிறது. முன்னோர்கள் இயற்கை வளங்களை கண்காணித்து தண்ணீரை சேமிக்க குளங்களை அமைத்தனர். இது கோவில்களை வெள்ளத்திலிருந்து பாதுகாக்க உதவியது. ஆனால் இப்போது அந்த குளங்களும் நீர்வழிகள் மாறிப்போய் கோவில்கள் வெள்ளப்பெருக்கு போன்று அவதியுறுகின்றன. கோவில்களின் செயல்பாடுகளும் தீர்வு முன்னேற்றங்களும். காடேஸ்வரா சுப்பிரமணியம் அரசின் நடவடிக்கைகளை குறைத்து கூறினார். கோவில்களில் உள்ள பழமையான சிற்ப வேலைப்பாடுகள் மறைந்துவிடும் நிலை ஏற்பட்டுள்ளது. கோவில்கள் சாலைக்கு கீழே சென்று மழைநீர் தேங்குவதால் அவற்றின் பாதுகாப்பு கவனிக்கப்படவில்லை என்று அவர் கூறினார். அவர் இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகத்தில் ஊக்கப்படுத்தப்பட்ட மாற்றங்களை முன்மொழிந்துள்ளார். தற்போதைய நிலை மற்றும் தீர்வு. நிகழ்காலத்தில் மழைநீர் புறப்படுத்தும் பொருட்களை அமைப்பது, ஆலயங்கள் சுற்றி பாசோபாயங்களை அமைப்பது போன்ற நடவடிக்கைகள் அவசியமாகின்றன. தமிழக அரசு தற்போதுள்ள தொழில்நுட்ப வசதிகளை பயன்படுத்தி கோவில்களின் மீது இயற்கை சீற்றங்களின் தாக்கத்தை தவிர்க்கக்கூடிய திட்டங்களை உருவாக்க வேண்டும். காலங்காலமாக கோவில்களின் தன்னியக்க தன்மையை பாதுகாத்து அதை சிறப்பாக காத்திருக்க நிதி செலவுகளை பயன்படுத்திக் கொண்டிருந்த அரசின் வரலாறு மறுக்க முடியாதது. ஆனால் தற்போது அந்த பாதுகாப்பு திட்டங்கள் துவங்காமல் இருப்பது கோவில்களின் பாதுகாப்புக்கு ஒரு பெரிய ஆபத்தாக இருக்கிறது.
பக்தர்களின் உணர்வுகள் மற்றும் கோரிக்கை. பக்தர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து தமிழகத்தின் அனைத்து கோவில்களையும் இயற்கை சீற்றங்களில் இருந்து பாதுகாக்க வேண்டும் என காடேஸ்வரா சுப்பிரமணியம் கேட்டுக் கொள்கிறார். இந்நிலையில் தமிழக அரசும் அறநிலையத்துறையும் இந்த கோவில்களின் பாதுகாப்புக்கு முன்கூட்டியே திட்டமிட வேண்டும் என்றும் அனைத்து கோவில்களையும் பாதுகாக்க சிறந்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த அறிக்கை தமிழகத்தின் கோவில்களின் பாரம்பரியத்தை தக்கவைத்துக் கொள்வதில் மக்களின் மற்றும் அரசின் கடமையை உறுதிப்படுத்தும் விதமாக காணப்படுகிறது. கோவில்கள் மட்டும் அல்ல, அவற்றில் உள்ள சிற்பக்கலை, கலாச்சாரம், வரலாறு என அனைத்தும் தமிழ்நாட்டின் பாரம்பரியமாகும். இது தற்போது அதிக அளவில் பாதுகாப்பு தேவையை உணர்த்துகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.